इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. இவிஎம் குறித்து கேள்வி கேட்டால் நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம் என ஓராண்டாக மிகப்பெரிய அடாவடியை செய்து கொண்டிருந்த இந்திய தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு அதிரடியான உத்தரவை பிறப்பித்து சவுக்கடி கொடுத்திருக்கிறது இந்த நாட்டினுடைய CIC என்கிற அமைப்பு. என்ன நடந்தது? தேர்தல் ஆணையம் ஏன் மக்களுக்கு பதிலை சொல்ல மாட்டேன் என்கிறது? எஸ்பிஐ எப்படி கடந்த காலத்தில் எலக்டோரல் பாண்டில் நாங்கள் விஷயத்தை சொல்ல மாட்டோம் என்று சொல்லி உச்சநீதிமன்றத்திற்கு போய் இன்றைக்கு மண்டையில் கொட்டு வாங்கின பிறகு எல்லா டேட்டாவையும் கொடுத்தார்களோ, அப்படி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தொடர்பாகவும் உச்சநீதிமன்றத்தை நாடுவதற்கான நேரம் வந்திருக்கிறதா? ஓராண்டாக இவிஎம் பற்றி கேட்ட எந்தெந்த கேள்விகளுக்கு இன்றைக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல மறுத்திருக்கிறது? இதற்கு பின்னால் இருக்கக்கூடியது பாஜக அரசா மோடி அரசா என்கிற பல கேள்விகளும் என்ன உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு எம்ஜி தேவசகாயம் அவர்கள் தொடர்ந்து பலவிதமான விஷயங்களை சமூக தளங்களில் பேசிக்கொண்டிருக்கிறவர், செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர். குறிப்பாக மக்களினுடைய விளிம்பு நிலை மக்களினுடைய உரிமைகள், ரைட்ஸ் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரைட்ஸ் அப்படின்னு பல தளங்களில் இயங்கக்கூடியவர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு எம்ஜி தேவசகாயம் அவர்கள். அவர்தான் ஒரு வருஷத்தை தாண்டி கிட்டத்தட்ட ப பன்னெண்டு மாதங்களுக்கும் மேலாக ஒரு கடிதத்தை கடந்த காலத்தில், ஏன்னா எலெக்ஷன் வர்ற நேரத்தில் கிட்ட கேட்டால் கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தேர்தல் ஆணையத்திற்கு பல கேள்விகளை அடுக்குகிறார். இந்த இவிஎம் அப்படிங்கிறதுக்குள்ள என்னென்ன டவுட்ஸ் எல்லாம் இருக்கோ அது அத்தனை குறித்தும் கேள்வி எழுப்பி இது மக்களுக்கு தெரியணும், நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு அவர் அனுப்புகிறார். நமக்கு ஆர்டிஐ ஆக்டின் படி அப்படி அனுப்பப்படுகிற விஷயங்கள் எப்படி ரிசிப்ட் ஆகுதோ அந்த தேதியிலிருந்து முப்பது நாட்களுக்குள்ள, தேர்ட்டி டேஸ்க்குள்ள அதற்கான பதிலை நீங்கள் அளிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஆர்டிஐனுடைய அந்த சட்டமாக இருக்கிறது, தகவல் அறியும் உரிமை சட்டம். அதன்படி அவருக்கு முப்பது நாள்ல பதில் சொல்லியிருக்கணும் அப்படின்னு பார்த்தா முப்பது நாளை கடந்து ஒரு மாதம், ரெண்டு மாதம் ஆகி, அஞ்சு மாதம் ஆகி, பத்து மாதம் ஆகி, ஒரு வருஷத்தையும் கடந்துருச்சு, பதில் அளிக்கலை. ஸோ ஆர்டிஐயில் எதை எதை மறைக்க பார்க்குது தேர்தல் ஆணையம்ங்கிற கேள்வி இருக்கு. இப்போ உடனே அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா இதற்கு மேல்முறையீடு போக வேண்டும். அடுத்தடுத்த கட்டங்களில் இந்த தகவல் அளிக்கலை அப்படின்னா அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு மேலே மேலே பலவிதமான பாடிஸ் இருக்கிறது. அப்படி அவர் என்ன பண்றாரு, திரு எம்ஜி தேவசகாயம் அவர்கள் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர் மேலே அதை நகர்த்திட்டு போறாரு. அது அப்படியே போய் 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 அதனுடைய உச்சபட்சமாக யாருன்னு பார்த்தீங்கன்னா சீஃப் இன்ஃபர்மேஷன் கமிஷனர் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடியவர் தான் CIC. இந்த ஆர்டிஐனுடைய உச்சபட்சமாக அப்பீலேட் பாடியாக இருக்கக்கூடியது CIC. அதில் இருக்கக்கூடிய கமிஷனர் ஹீராலால் சமாரியா அப்படிங்கிறவர் தான் அதனுடைய கமிஷனராக இருக்கக்கூடியவர். அவர்கிட்ட இந்த இது வந்து அப்பீலுக்கு போய் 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 இது வழக்காக அவரிடம் போகிறது. நம்ம அது கிட்டத்தட்ட குவாசி ஜுடிஷியல் தான், நம்ம அதனால வழக்கினை கூட சொல்லலாம். அங்கே கொண்டு போகும்பொழுது மிக கடுமையாக தேர்தல் ஆணையத்தை சாடி இருக்கிறார் மரியாதைக்குரிய chief information commissioner Hiralal Samariya அவர்கள். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? தகவல் அறியும் உரிமை சட்டத்தை மீறுவதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு எங்கிருந்து அதிகாரம் வந்தது? உங்களுக்கு அதுக்கான எந்த உரிமையும் சட்ட இம்யூனிட்டியும் முடியாதுன்னு சொல்வதற்கு உங்களுக்கு சட்டத்தில் இடம் இல்லை. கேள்வி கேட்கிறவர்களுக்கு அந்த தகவலை பெறுவதற்கான உரிமை இருக்கிறது, அதை நீங்கள் மறைக்க முடியாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக அவர்களுக்கு உத்தரவு போட்டுட்டு என்ன கேள்வி கேட்டாங்களோ எல்லாத்துக்குமான பதில் அப்படிங்கிறதும், அதுக்கு முன்பாக எதற்காக ஒரு வருஷம் இவிஎம் குறித்து நீங்க மறைச்சிங்க, இதை பற்றி நீங்கள் இந்த க இன்ஃபர்மேஷன் சிஐசிக்கு கமிஷனுக்கு விரிவாக எழுத்துப்பூர்வமாக அறிக்கை அளிக்க வேண்டும் அடுத்த முப்பது நாட்களுக்குள்ள அப்படிங்கிறத உத்தரவாக இன்றைக்கு பிறப்பித்திருக்கிறார். தேர்தல் ஆணையம் இன்றைக்கு பாஜகவினுடைய ஆறாவது விரலாக மாறி அவங்களுக்கு பல விங் இருக்கு இல்லையா, மகளிர் அணி, மாணவர் அணி, குழந்தைகள் அணி இல்லை, அந்த மாதிரி பல அணிகளை போல IT wing போல ஒரு விங்காக மாறி இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு அழுத்தம் திருத்தமாக இருக்கிறது. சமீபத்தில் கூட எண்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற bureaucrats, I A S officers, I P S officers, I F S officers இப்படி அதிகாரிகளாக இந்தியா முழுக்க இருந்தவர்கள் தேர்தல் நியாயமாக நடக்கவில்லை என்று கடுமையாக அதை வந்து உறுதி செய்யணும், அப்படி நியாயமாக நடக்காமல் இருக்கிறத கண்டிக்கிறோம் அப்படின்னு கடிதம் எல்லாம் எழுதினார்கள் வெளிப்படையாக. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் கேள்வி கேட்டால் நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறது. இப்போ இந்த உத்தரவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கேள்விகள் திரு தேவசகாயம் ஐயா அவர்களால் எழுப்பப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Kindly provide information with regard to the representation அப்படின்னு அவர் அனுப்புகிறார். எது என்னைக்கு அனுப்பப்படுகிறது அப்படின்னா ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அவருக்கு கேள்வி கேட்டு பல விஷயங்கள் அனுப்பப்படுகிறது. அதிலிருந்து முப்பது நாள் அப்படின்னா நீங்கள் அதுக்கு அடுத்து ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொடுத்துருக்கணும். அது ஒரு வருடமாகி அதை தாண்டி இங்கே போய் கிட்டத்தட்ட இருபத்தோரு மாதங்களாக, ஐந்தாம் மாதம் அப்படின்னா இன்னும் நமக்கு ஒரு மாதம் எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி மூணு மாசமா ரெண்டு வருடங்களாக பதிலளிக்காமல் இருந்திருக்கிறார்கள். இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான பல விஷயமாக இருக்கிறது. இசிஐக்கு என்னென்ன ரெப்ரசன்டேஷன்ஸ் எல்லாம் வரலை அப்படிங்கிறதும் அவர்கள் கேள்வியாக எழுப்பியிருக்கிறார்கள். இந்த இவிஎம் மிஷின் என்று சொல்லக்கூடிய அந்த மிஷின்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மிஷின்ஸினுடைய பராமரிப்புகளில் தொடங்கி பர்ச்சேஸ்ல இருந்து பின்னணி என அத்தனை விஷயங்களும் கேள்வியாக எழுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது நீங்க ஒரு விஷயம் பார்க்கணும், ஆர்டிஐ படி நாங்கள் இதை சொல்ல முடியாது என்று பதில் சொல்லுவது ஒரு வகை. ஆனால் பதிலே சொல்லாமல் வைத்திருப்பது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது என்ன மாதிரியான அராஜகம்? நீங்க யாரு கேள்வி கேட்க, உங்களுக்கு நாங்கள் ஏன் பதில் சொல்லணும் என்று தேர்தல் ஆணையம் இவிஎம் விவகாரத்தில் நடந்து கொள்கிறது. மக்களுக்கு கேள்வி கேட்பதற்கு உரிமை கிடையாது. இவிஎம் பத்தி நீங்க ஏன் தெரிஞ்சுக்கிறீங்க? நாங்கள் மிஷனை வாங்கி வச்சா வந்து பட்டன் அமைக்கி ஓட்டு போட்டு போங்க, இவ்வளவுதான் உங்களுக்கான உரிமை என்று தேர்தல் ஆணையம் சொல்ல வருகிறதா? அப்படி தேர்தல் ஆணையம் சொல்ல வருகிறது என்று சொன்னால் டிரான்ஸ்பரன்சி அப்படிங்கிறதும் இந்த ஜனநாயக அமைப்பு முறையின் மீதான நம்பிக்கை என்பதையும் குலைப்பதற்கு இந்த தேர்தல் ஆணையம் சதி செய்கிறதா, முயற்சி செய்கிறதா? இது வெறும் தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவா அல்லது இவிஎம் பற்றி நீங்கள் வெளியில சொல்லக்கூடாது என்பது பாஜக அரசினால் கொடுக்கப்பட்ட அழுத்தமா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அந்த டீட்டெயில்டு ஆர்டரில் நம்ம பார்க்கும்போது, கேஸ் ரெக்கார்ட்ஸும் சப்மிஷன்ஸும் நம்ம பார்க்கும்போது இதை நம்ம ஒரு நாளும் ஏற்றுக்க முடியாது. டிஸ்பிளஷர், இது வந்து சட்டத்துக்கு உட்பட்டதே கிடையாது. சட்டத்தை மீறி சட்டத்துக்கு புறம்பாக தேர்தல் ஆணையம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆர்டிஐயில் என்ன டைமோ அதுக்குள்ளே நீங்கள் பதிலளிச்சு தான் ஆகணும். தேர்ஃபோர் இப்போ யார் அங்கே பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸராக இருக்கிறாங்களோ அவங்க உடனடியாக ஏன் நீங்கள் சட்டத்தை மதிக்கலை, இதை தாண்டி ஏன் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படிங்கிறதுக்கான பதில் அனுப்பிக்கணும். மார்ச் இருபத்தெட்டு அவர்கள் இட்டிருக்கக்கூடிய அந்த உத்தரவின்படி பார்த்தா அடுத்த முப்பது நாட்களுக்குள் ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதிக்குள்ள இது குறித்து நீங்கள் விரிவான விளக்கத்தை எங்களுக்கு சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது இந்த ஆணையத்தினுடைய தீர்ப்பாகவே வெர்டிக்டாகவே வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ரெண்டு முறை அது அப்பீலுக்கு போய் செகண்ட் அப்பீலில் தான் அங்கே உச்ச அது சிஐசி கிட்ட அது போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். முப்பது நாட்களுக்குள் நீங்கள் வரல. அதாவது இந்த வழக்கை பாருங்களேன், அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் போடுறாரு, முப்பது நாளைக்குள்ளே பதில் வரல. ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் அப்பீல் அவர் மூவ் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் அப்பீலை மூவ் பண்ணி அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நகர்ந்து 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 Devasahayam move to the C I C in March last year ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் அவர் அதை மூவ் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுவே கிட்டத்தட்ட எட்டுலேருந்து ஒன்பது மாதங்களை கடந்து போயிருந்திருக்கிறது. அதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் அப்பீல் முடிஞ்சு செகண்ட் அப்பீலுக்கு இந்த ஏப்ரல் ஆயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ சுமார் இரண்டு ஆண்டுகள் அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். Name and designation of person to whom the representation was forwarded or shared, name of public authorities to whom the representation was forwarded or shared, details of any meeting held by E C I where the issues raised in the representation were discussed indicating the following particulars. அதாவது இப்போ என்னன்னா, இவிஎம் தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையத்துக்குள்ள அது ஒரு ஆளே பதிலளிக்க முடியாது. அது பல செக்ஷன்ஸ் இருக்கலாம். நீங்கள் உள்ளுக்குள்ள எனக்கு மீட்டிங் நடத்தி நீங்கள் என்னென்ன கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது தொடர்பான டீட்டெயில்ஸை இன்னைக்கு கமிஷன் கேட்டிருக்கிறது. அதாவது தனிநபர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள் அப்படிங்கிறத தான் CIC ரொம்ப கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள். இந்த தேவசகாயம் அவர்கள் இவிஎம் தொடர்பாக தொடர்ந்து பல ஆண்டுகளாக குரல் எழுப்பிக் கொண்டே இருக்கிறார். அவருடைய இன்டர்வியூஸ், பல இன்டர்வியூஸ் எந்த அளவுக்கு இவிஎம்மை நம்ம நம்ப முடியாது அப்படிங்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ஆஃப் அபரேஷன்ஸ், தவறு நடப்பதற்கான வழி இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து அவர் பேசியிருக்கிறார், பேசிக்கொண்டே இருக்கிறார். ஒரு மிகப்பெரிய பணியை இது தொடர்பாக அவர் ஆற்றிக்கொண்டே இருக்கிறார். பல விதமான இன்டர்வியூஸ், பல விதமான பயிலரங்குகள் அப்படின்னு எல்லா ஃபோரம்லையும் அவர் நகர்ந்து தொடர்ந்து பணியாற்றி கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இப்படியான ஒரு சூழலில் தேர்தல் ஆணையம் செய்திருப்பது என்பதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி நமக்கு வந்திருக்கிறது. இப்போ தேர்தல் ஆணையம் அடுத்த பதினாலு நாளுக்குள்ள அவங்க அதுக்கு பதில் சொல்லணும், கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவிஎம் தொடர்பான வழக்கு என்பது உச்ச நீதிமன்றத்தில் வர இருக்கிறது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான முக்கியமான கேள்வி வந்து அப்படின்னா, இவிஎம் இந்த நடக்கக்கூடிய தேர்தலில் இவிஎம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது நேரடியாக. ஏன்னா எல்லாத்துக்கும் செட் பண்ணிட்டாங்க, அசம்பிள் பண்ணிட்டாங்க, பல மாதங்களுக்கு முன்பாக மிஷின்ஸ் எல்லாம் மூவ் பண்ணியாச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால் என்ன பண்ணணும், இவிஎம்மோடு சேர்த்து விவிபேட்டையும் நூறு சதவீதம் எண்ண வேண்டும் அப்படிங்கிற வழக்கு உச்சநீதிமன்றத்தில் லிஸ்ட் ஆகி அது வருகிற செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வர இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். செவ்வாய்க்கிழமை அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய அமர்வு அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய அமர்வு, ஒரு பெஞ்சாக தான் அதை எடுக்கிறாங்க. எடுத்து அன்றைக்கே அதில் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்த்தரப்பிலிருந்து எதிர்கட்சிகளின் சார்பாக கூட ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கு, அவர்கள் நேரடியாக மூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் இவிஎம்மின் மீது பலவிதமான வழக்குகள் பல காலகட்டங்களில் இந்தியா முழுக்க பல கோர்ட்டில் இருக்கிறது. கீழமை நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றம், இது எல்லாத்தையும் கிளப் பண்ணி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா தேர்தல் நெருங்கிருச்சு. அப்போ நீங்கள் இவிஎம்ஏ வேண்டாம் என்பதற்கான வாய்ப்பு ப்ராக்டிக்கலாக பார்த்தா இன்னைக்கு சட்ட ரீதியாக போராடி அதை வேண்டாம் என்று நீக்குவதற்கான வழி கிடையாது. இவிஎம் இருக்கும், ஆனால் பேரலாக இந்த இவிஎம்ல நம்ம போடுவது நமக்கு அந்த வாக்குச்சீட்டாக விவிபேட்டில் வருது இல்லையா, இதை நூறு சதவீதம் எண்ணி சொல்லிருங்க அப்படிங்கிற ப்ரப்போசலை தான் இந்தியா கூட்டணி கடந்த காலத்தில் வைத்தது. அதற்கு தேர்தல் ஆணையம் எட்டு மாதங்களாக சந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. எனவே அவர்கள் உச்சநீதிமன்றத்தை இந்த முறை ஏடிஆர், இது அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரெஃபார்ம்ஸ், நம்ம எலக்டோரல் பாண்ட்ல இருந்து அத்தனை விஷயங்களையும் வெளிக்கொண்டு வந்த அவர்கள் போயிருக்கிறார்கள். கூடுதலாக சில ரெப்ரசன்டேஷன்ஸை எதிர்கட்சிகளின் சார்பாகவும் வைத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். நம்ம சில நேரத்தில் யோசிச்சோம் அப்படின்னா எதிர்கட்சிகள் உடனடியாக நீதிமன்றத்தை நாடி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பார்வையாக இருக்கிறது. ஏன்னா அவங்க ஆகஸ்ட்ல இருந்து டைம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு டைம் வேணும், இவிஎம் சார்ந்து நாங்கள் உங்ககிட்ட பேசணும்னு. தேர்தல் ஆணையத்தில் மூணு பேர் இருந்த காலத்துல இருந்து எதிர்கட்சிகள் கேட்குறாங்க. ஒரு தேர்தல் ஆணையம் இந்த நாட்டினுடைய கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது சதவீதம் வாக்குகளை கொண்ட கட்சிகளினுடைய ஒரு கூட்டம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். முப்பது பர்சன்ட் கூட வச்சுங்க, பார்க்க மாட்டீங்களா? உங்களை மீட் பண்ணணும்னு உங்களுக்கு டைம் கே அப்பாயின்மெண்ட் கேட்டால் கொடுக்காம அப்படி என்ன பெரிய வேலை, எட்டு மாசமாவா உங்களுக்கு நேரம் கிடைக்காம இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. அப்ப திட்டமிட்டே தேர்தல் ஆணையம் இந்த இவிஎம் தொடர்பான விவகாரத்தில் பேசிவிடக்கூடாது, அதுக்கு டிஸ்கஷனுக்குள்ள போனோம்னா இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது என்பதற்காக இதை திட்டமிட்டு தவிர்த்திருக்கிறார்கள் என்கிற காங்கிரஸ் கட்சி உட்பட்ட இந்தியா கூட்டணியினுடைய கேள்வி இன்னைக்கு மிக முக்கியமாக மாறி இருக்கிறது. நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையத்துக்கு இவிஎம் குறித்து எல்லாம் வெளிப்படையா இருக்கு, எல்லாம் வெளிப்படையா இருக்கு, எல்லாம் சரியா இருக்கு என்று சொல்கிறார்களே, ஏன் பொதுமக்களோடு ஒரு ஓப்பன் டிஸ்கஷனுக்கு, ஓப்பன் டயலாகுக்கு எதிர்கட்சிகள் உட்பட இதில் யார் யாரெல்லாம் சந்தேகம் எழுப்புகிறார்களோ அவர்களிடம் நீங்கள் வருவதற்கு மறுக்கிறீர்கள் என்கிற கேள்வியை தான் இப்போ நம்ம கேட்குறோம். இன்னைக்கு நேரத்தில் இவிஎம் கடந்த தேர்தலில் இருந்து அதுக்கு முந்தின தேர்தலில் இருந்து இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி நான்கு ஒன்பது யூபிஏ எல்லாம் ஜெயிச்சது இல்லையா, அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இன்னைக்கு பாரத ரத்னா கொடுத்துருக்காரு மோடி தேடி போய் அவருடைய குருஜியான லால் கிஷன் அத்வானி, எல்கே அத்வானி, இந்தியாவுடைய முன்னாள் துணை குடிய துணை பிரதமராக இருந்தவர், அவர் சொன்னார் இவிஎம்ல தான் சீட்டிங் பண்ணி இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு. யூபிஏ டூவை லால் கிஷன் அத்வானி குற்றம் சாட்டினார், இவிஎம் மிஷின்ல தான் இவங்க வேலை பார்த்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு. பாஜகவினுடைய கடந்த காலத்தில் செய்தி தொடர்பாளராக இருந்த ஒருவர் இவிஎம் எப்படியெல்லாம் ஹேக் பண்ணலாம், ஏமாத்தலான்னு புக்கே போட்டிருக்காரு. அந்த புக்கை எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணி இது வந்து ஜனநாயகத்துக்கே எதிரானது என்று பிரச்சாரம் செய்தது இதே பாஜக. இன்னைக்கு அவங்க எங்க போனாங்கங்கிற கேள்வி இருக்கு. அப்ப இது வந்து ஒரு மிகப்பெரிய டிபேட்டாக இருக்கும் பொழுது, டிரான்ஸ்பரன்சி லேக் ஆகும்போது, இப்போ நம்ம ஒருவேளை அரசியல் ரீதியாக எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்கள், ஏன்னா வந்து எலெக்ஷன் கமிஷன் இவங்க இவங்க கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லலை அப்படின்னா, இப்போ ஒரே கேள்விதான், எட்டு மாசமா உங்களுக்கு எதிர்கட்சிகளை சந்திக்காம அப்படி என்ன அதிமுக்கியத்துவமான வேலைன்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்படி நாள் முழுக்க முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் விடிய விடிய உழைக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இதை கூட நம்ம ஓரம் வச்சிடலாம். எட்டு மாசமா டைம் இல்லைன்னே வச்சுப்போம். சட்டம் இருக்கிறது ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல இவிஎம் பற்றி அவங்க கேள்வி கேட்குறாங்க, ஆனால் இருந்தாலும் எங்ககிட்ட பதில் இருந்தால் கூட சொல்ல டைம் இல்லைன்னு எதிர்கட்சிகளில் உங்களுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு எக்ஸம்ஷனை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் கேள்வி இருக்குல்ல. ஆர்டிஐங்கிறது சட்டம், இன்றைக்கு அமலில் இருக்கக்கூடிய சட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம். அதில் அனுப்பினா முப்பது நாளைக்குள்ள தகவல் அனுப்பாமல் அது மேல்முறையீட்டுக்கு போய் சுமார் இருபத்தி மூன்று மாதங்களாக ஓடி இருக்கிறது என்று சொன்னால், சாதாரண மக்கள் கேள்வி கேட்டாலும் நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம் என்பது. இப்போ வாங்க, அப்போ எதிர்கட்சிகள் கூப்பிட்டப்ப இவங்க கேட்டால் நம்மகிட்ட பதில் இல்லை, ஏருக்கு மாறா கேள்வி கேட்டால் நம்ம மாட்டிப்போம் என்பதற்காக இதிலிருந்து தப்பிப்பதற்காக திட்டமிட்டு எதிர்கட்சிகளுடைய சந்திப்பை தேர்தல் ஆணையம் புறக்கணித்திருக்கிறதா? நீங்கள் எதிர்கட்சியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியாக இருபது பர்சன்ட் வாக்கு முப்பது பர்சன்ட் வாக்கு வாங்கிய கூட்டணியாக இருந்தாலும் உங்களை சந்திக்க மாட்டோம். சாதாரண ஒரு சாமானியன் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் சட்டத்தை வைத்து உங்களுக்கு கேள்வி கேட்டால் உனக்கும் நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம், பதிலே சொல்ல முடியாது என்பது இந்த நாட்டில் யாருடைய ஆக்டிவிட்டியாக, யாருடைய ஹேபிட்டாக, யாருடைய பிஹேவியராக கடந்த பத்து ஆண்டுகளாக இருக்கிறது என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்டிடியூடாக இருக்கிறது. நம்முடைய பிரதமர் அவர்கள் எத்தனை கேள்விகளை வந்து எதிர்கொண்டிருக்கிறார் கடந்த காலத்தில். இப்போ சமீபத்தில் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் கொடுத்த ப்ரெஸ் மீட் ஃபோட்டோஸ் எல்லாம் வைரல் ஆகிட்டு இருந்தது. அவர் கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாக கொடுத்த ஒரு நிறைவான ப்ரெஸ் மீட்டு, ஒரு ஹால் ஃபுல் ஆஃப் ஜேர்னலிஸ்ட்டை எல்லா விதமான கேள்விகளையும் அவர் எதிர்கொண்டார். அவர் அந்த நேரத்தில் சொல்லப்பட்டது முடிச்சு வேற ஒரு இடத்துல சொன்ன ஃபேமஸ் வசனம், இந்த ஊடகங்களை விட வரலாறு என்னிடம் கருணையோடும் அன்போடும் நடந்து கொள்ளும், history will be more kinder to me than this press people அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பதிவு செய்தார். அந்த மாதிரி எத்தனை கேள்விகளை எதிர்கொண்டிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமர் திரு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடிங்கிற கேள்விதான் இருக்கு. அப்ப கேள்வியை கண்டு யார் பயப்படுகிறார்கள், அது யாருடைய பிஹேவியர்? டேட்டாவை கண்டு யார் பயப்படுறாங்க, அது யாருடைய பிஹேவியர் அப்படின்னா பாஜகவினுடைய பிஹேவியராக இருக்கிறது. அப்ப பாஜக காரர்களை போல தேர்தல் ஆணையம் நடந்து கொள்கிறதா, அல்லது தேர்தல் ஆணையம் நடந்து கொள்வது பாஜகவினை போல அவர்களை போல இருக்கிறதா அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம முன்னாடி சால்வ் ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. ஸோ இவிஎம் அது சார்ந்த விஷயங்கள் இதில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்பது ஒரு புறம் என்றால், இன்னொரு புறம் இந்த இவிஎம் அதை பராமரிக்கிறது, சர்வீஸ் பண்ணக்கூடியது, இதெல்லாம் எந்த நிறுவனம் பார்த்துக்குது என்று சொன்னால் இந்தியாவில் பிஹெச்இஎல் நிறுவனம் பார்த்துக்குது, பெல் நிறுவனம். இந்த பெல் நிறுவனத்தில் ஏழு இண்டிபெண்ட் டைரக்டர்ஸ் இருக்கிறார்கள். அதாவது அதில் வந்து இயக்குநர்களாக இருப்பவர்கள். இந்த ஏழில் மெஜாரிட்டி அப்படிங்கிற லெவலுக்கு நான்கு பேர் வரைக்கும் பாஜகவில் கடந்த காலத்தில் இருந்தவர்கள். பாஜகவினுடைய எம்பி கேண்டிடேட்டாக, எம்எல்ஏ கேண்டிடேட்டாக, அவங்களுடைய மாவட்ட தலைவராக, மாநில தலைவராக, மாநில துணைத் தலைவராக இப்படி இருந்த பல பேர். இங்கே ஆந்திரா, தெலுங்கானா இங்கேருந்து ஒருத்தர் போயிருக்காப்புல, உத்தரப்பிரதேஷ்லேருந்து ஒரு ஆள், குஜராத்ல இருந்து ஒருத்தவங்க, பீகார்ல இருந்து ஒரு அம்மா அப்படின்னு நாலு பாஜக காரர்களை கொண்டு போய் இவிஎம்மை பார்த்துக்கிற அந்த கம்பெனியில் சர்வீஸ் பண்ணக்கூடிய, பராமரிக்கக்கூடிய கம்பெனியினுடைய இண்டிபெண்ட் டைரக்டராக பாஜக அரசு மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு ஏன் போட்டிருக்காங்கங்கிற கேள்வி மக்கள் முன்னால் இருக்கிறது. இப்ப சொல்லுங்க, எதன் அடிப்படையில் எந்த விதமான வெளிப்படையும் தன்மையையும் நீங்கள் உறுதி செய்யாத போது உங்களுடைய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸை நாங்கள் நம்ப முடியும் அப்படிங்கிற கேள்வியைத்தான் நாம் பாஜகவை பார்த்து, தேர்தல் ஆணையத்தை பார்த்து வைக்க வேண்டி இருக்கிறது. பாஜக இன்னைக்கு கொக்கரிக்கிறார்கள், தேர்தலில் தோற்கப் போகிறோம் என்பதற்காக இவர்கள் இப்போதே காரணத்தை தேடி கண்டுபிடித்து விட்டார்கள், அதிலிருந்து தப்பிப்பதற்காக இவ்வளவும் பேசுகிறார்கள் அப்படின்னு பாஜக பலவிதமான அட்டாக்ஸை எதிர்கட்சிகளை நோக்கி வைக்கிறாங்க. நம்ம பாஜக என்பது ஒரு கட்சி, அது இன்னைக்கு ஆட்சியில் இருக்க, நாளைக்கு மாறலாம், அது தனி. தேர்தல் ஆணையத்தை பார்த்து வைப்பது, நீங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டவர்கள், இன்னைக்கு எக்ஸிஸ்டிங் லா என்னவோ அதுக்கு நீங்கள் கட்டுப்பட்டவர்கள். சாதாரண மக்களை எம்பவர் பண்ற கான்ஸ்டியூஷன் அது கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தின்படி உருவாக்கப்பட்ட சட்டத்தை மீறுவதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிறத தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்கிறோம். உச்சநீதிமன்றத்திற்கு இதையே கொண்டு போக வேண்டும். மரியாதைக்குரிய ஐயா திரு எம்ஜி தேவசகாயம் ஐஏஎஸ் அவர்கள் முடிஞ்ச மட்டும் இது அஃப்கோர்ஸ் முப்பது நாட்களுக்குள்ள எலெக்ஷன் கமிஷன் சொல்லும் அப்படின்னா நாங்கள் தேர்தலில் பிஸியாக இருக்கோம் அப்படின்னு கூட ஒரு பதிலை கொடுக்கலாம் கமிஷனுக்கு, சிஐசிக்கு. அது அடுத்த கட்டமாக அதையும் மீறுகிற பட்சத்தில் அதை அடுத்த லெவலுக்கு நகர்த்திட்டு போய் அவங்க அஃப்கோர்ஸ் சோமோட்டோ எடுத்து அல்லது கண்டெம்ட் எடுத்து இதெல்லாம் போக டைம் எடுத்ததுன்னா உச்சநீதிமன்றத்திற்கு போக வேண்டும். ஏன் தேர்தல் குறித்த தரவுகளை, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் குறித்த தரவுகளை மக்கள் தெரிந்து கொள்ள உரிமை இல்லை என்று சொல்லுவதற்கு நீங்கள் யார்? இந்த நாட்டினுடைய மக்களுக்கு they are entitled to know about the information, the system அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு முறை எதுவோ அது குறித்து மக்கள் தெரிந்து கொள்வதற்கான உரிமை இருக்கிறதுன்னு. இதனால தானே எலக்ட்ரல் பாண்டை கேன்சல் பண்ணாங்க. அந்த பாயிண்டை எடுத்து மக்கள் அறிந்து கொள்ளக்கூடிய உரிமையை விட எங்கள் தனியாரினுடைய நலன் என்பதோ அல்லது தேர்தல் ஆணையத்தினுடைய வெஸ்டட் இன்ட்ரெஸ்டோ அவர்களுடைய உள்நோக்கம் கொண்ட விஷயமோ பெரியது அல்ல என்கிற ஒரு விஷயத்தை உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் வாயிலாக பெறும்போதுதான் நாம் நம்முடைய இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது இதோடு முடிந்து விடாது. மக்களிடமிருந்து நீங்கள் எதை மறைக்கிறீர்கள்? அப்படி என்றால் மறைக்கக்கூடிய அளவில் ரகசியமாக இந்த மக்களுக்கு எதிராக நீங்கள் எதை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்கிற கேள்வி ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்திற்கும் பாஜக அரசுக்கும் இதில் ஸ்டேக் ஹோல்டர்ஸாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பதிவு பண்றோம். மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத சூழலில் நடத்தப்படுகிற எந்த தேர்தலும் தேர்தல் என்கிற பெயரை பெறுமா அப்படிங்கிறது இருக்கிறது. வரலாறு மிக துல்லியமாக அதை எடை போடும். இது சார்ந்த விஷயங்கள் அடுத்தடுத்து என்னென்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் இருக்கிறது, இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறதா, வந்தா உச்சநீதிமன்றம் என்ன மாதிரியான அப்சர்வேஷன்ஸ் எடுக்குது, அவங்களுடைய ஆர்டர்ஸ் என்னவா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் அப்டேட் பண்ணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.